உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். யாராவது தாகமாக இருந்தால் அவங்க அவங்களுக்காகவே நான் தண்ணீரை ஊற்றுவேன் அப்படின்றாங்க. தாகமாக இருந்தால் தண்ணி வாங்கி குடிங்கன்றாங்க. நம்ம எப்பவும் ஒரு பாட்டில் தண்ணி தான் எடுத்துகிட்டு போவோம் எங்கே போனாலும். இல்லை, நம்மள நம்மளுக்கே பத்தாது அந்த தண்ணி. ஆனால் தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நீங்கள் தாகமாக இருந்தால் உங்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் எந்த இடத்துல காஞ்சி போய் கிடக்குறீங்களோ, ஐயோ இதுக்கு மேலே வாழ்கிறதுக்கு என்னங்க இருக்குது இந்த வாழ்க்கையில், எல்லாமே காஞ்சி போய் கிடக்குது அப்படின்றீங்களே, அந்த இடத்துலலாம் அவர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். சரிங்களா? நீங்கள் தாகமாக இருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு தண்ணீர் கொடுப்பார். காஞ்சி போய் இருந்தீங்கன்னா அவர் ஆசீர்வாதங்களை ஊற்றுவார். ஒரு இயேசு ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, ரொம்ப சோர்ந்து போயிட்டாருங்க. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்தார். உட்கார்ந்த இடம் ஒரு கிணறு. தண்ணீர் தாக எடுத்துச்சு. அங்கே தண்ணீர் எடுக்கிறதுக்காக ஒரு பொண்ணு வந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டாங்க, ஒரு பெண் கிட்ட கேட்டாங்க தண்ணி கொடுன்னு. அவ ரொம்ப கல் நெஞ்சுக்காரி, அந்த சமாரியா நாட்டு பெண். அவ கல் நெஞ்சுக்காரி. நீ உயர் நீங்கள் வந்து உயர்ந்த ஜாதியாச்சே, என்கிட்ட எதுக்கு தண்ணி கேட்குறீங்க அப்படிலாம் அவ கேட்டுட்டே தான் இருந்தா. நீங்கள் யோவான் நான்காம் அதிகாரம் ஃபுல்லாக படிச்சு பாருங்களேன், தண்ணி கொடுத்த மாதிரியே இல்லை. தேவன் வந்து அவளை கல் நெஞ்சக்காரர் கிடையாது. அவர் வந்து கேட்டால் கொடுத்துடுவார், சாக்கு போக்குலாம் சொல்ல மாட்டார். அவள் தண்ணி கொடுக்கறதுக்கு அத்தனை கேள்வி கேட்டா அந்த பெண், சமாரியா நாட்டு பெண். ஆனால் நம்ம தேவன் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தாகம் இருந்தால் நான் வந்து தண்ணீரை ஊற்றுவேன்னு சொல்கிறாங்க. எங்கெல்லாம் காஞ்சு போய் கிடக்குறீங்களோ அங்கே ஆசீர்வாதங்களை ஊற்றுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம தேவன் இருக்காங்கல்ல, ரொம்ப நல்லவங்க. எது இல்லையோ எது பத்தலையோ அதை ஊற்றுவேன். உங்களுக்கு நிம்மதியை ஊற்றுவார், ஆசீர்வாதங்களை ஊற்றுவார், ஆரோக்கியத்தை ஊற்றுவார். நம்ம தேவன் இருக்கார்ல, நல்ல தாராளமான தேவன், நிறையாவே கொடுத்துடுவார். காஞ்சு போன இடங்களெல்லாம் நிறைய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து ஊற்றிடுவார். பயப்படாதீங்க. என்னங்க, என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இந்த தொழிலில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இந்த வேலையில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இப்போ என்னென்னா இப்படி வந்து நிற்குது, காஞ்சு போய் நிற்குது. தேவன் அதற்காக தான் ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறார். ஆசீர்வாதங்களை ஊற்றி விட்டால் போதும்ல, சரியாயிடும், எல்லாமே இன்னும் நல்லா போகும், உங்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நல்லா போகும். அதற்காக தான் தேவன் வந்து ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறார். சரிங்களாங்க. ஒரு கல்யாணத்துக்கு இயேசு வந்து போயிருந்தார். இந்த கல்யாணம் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருந்துச்சுங்க. சாப்பாடுலாம் நல்லா தடபுடலாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து திராட்சை ரசம், கிரேப் ஜூஸ் குறைஞ்சிச்சு. என்ன பண்ணார் தெரியுமா இவர்? இயேசு என்ன பண்ணார்? ஆறு கற்சாடி ஃபுல்லாக அவர் வந்து கிரேப் ஜூஸை ஊற்றுனார்.
இந்த கல்யாணம் நல்லா நடக்கட்டும், நல்லா சிறப்பாக நடந்து முடிக்கட்டும் அப்படின்னு தாராளமான குணம். ஆறு கற்சாடி ஃபுல்லாகவே கிரேப் ஜூஸ் கொடுத்தாரு, ஊற்றிட்டார் அப்படியே. அப்படிதான் அவர் ஆசீர்வாதங்களையும் ஊற்றுவார். எது குறையுதோ, எது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்று, எது குறையுதோ அதை ஊற்றுவார். நிம்மதி குறையுதா ஊற்றுவார். உங்களுடைய சமாதானம் குறையுதா, உங்களுடைய ஆரோக்கியம் குறையுதா ஊற்றிடுவாருங்க, தாராளமாக ஊற்றுவாருங்க. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் அவங்க ரொம்ப அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அவங்க விதவையாவையும் ஆயிடுறாங்க. விதவையாக இருக்கும்போது அவங்களுக்கு கடன் சுமை வேற அதிகமாக ஆகுது. இப்போ தேவன் என்ன பண்ணாரு, அவளுடைய வீட்டில் காலி பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எண்ணெயால் நிரப்பினார், எண்ணெயை கொண்டு நிரப்பினார். சரி, இதை விற்று நீ பணமாக்கி உன்னுடைய கடனை அடைச்சிக்கோ அப்படின்னு அவர் நிரப்பினார். நம்ம தேவன் அப்படிதான், அவர் வந்து அதிகமாக கொடுப்பவர். எதற்காக அதிகமாக கொடுக்குறார்? நீங்கள் நல்லா வாழணும், உங்ககிட்ட எந்த பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஊத்திடுறாரு. சரிங்களா? ஆசீர்வாதங்களை ஊற்றுவார். நீங்கள் காஞ்சு போக மாட்டீங்க, அப்படியே தாகமாக இருக்க மாட்டீங்க, தண்ணீரை ஊற்றுவார். பயப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நல்லா போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இறங்குங்க, இரக்கம் செய்யுங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க பற்றாக்குறைகள் குறைவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் நிறைவாக்க போறீங்க, ஊத்துறீங்க, ஆசீர்வாதங்களை ஊற்றி அதெல்லாம் சரி பண்ணுறீங்க. தாராளமாக உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிக்க போறீங்க. அதனால் ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறீங்க, அதற்காக நன்றிப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி போய் வாழ்கிறது? பா, எங்களை அடித்து உதச்சி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. அங்கே வர்றதுக்கு ஆசைப்படுறோம். கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமைப்பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம்.
பா, அந்த தருணத்தை இழந்துடக்கூடாது பா. ஒரு மனிதனால் பரிசுத்தமாய் வாழ்வது கூடாத விஷயம். அதற்கு கூட உங்க உதவி கேட்டு தான் வந்து நிற்கிறோம். ஏழு வருட அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீங்க மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக வருவீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.